நாடு முழுவதும் கொரோனா தொற்றானது கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு வருது. போன வாரம் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 1000 கேசஸ் இருந்தது. அதாவது 1000 பேர் கொரோனாவால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா இன்றைய தேதியில கிட்டத்தட்ட ஒரு 3700 பேர் கொரோனாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே நம்ம அண்டை மாநிலமான கேரளால தான் மிக அதிகப்படியான மக்கள் கொரோனா தொற்றால பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1400 பேர் கொரோனா தொற்றுக்கு உள்ளாயிருக்காங்க. அடுத்த இடத்துல மகாராஷ்டிரா இருக்கு. மகாராஷ்டிராவை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட ஒரு 500 பேர், 485 அப்படின்ற நம்பர்ல இருக்கு. 485 பேர் கிட்டத்தட்ட கொரோனாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையில போன வாரம் ஒரு 60-70 அப்படின்ற இருந்த நிலையில இப்போது கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் கொரோனா தொற்றால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரும் பதட்டம் அடைய வேண்டாம், தொற்று கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறது உண்மைதான், ஆனா யாரும் பதட்டம் அடைய வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மாஸ்க் அணியிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கட்டாயம் கிடையாது. நீங்க எங்கேயாவது வெளியில போறீங்க அப்படின்னா மாஸ்க் அணிஞ்சு போங்க, அது உங்களுடைய சேஃப்டிக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையில ஒரு 2 பேர் இந்த கோவிட்னால இறந்து போயிருக்காங்க. ஆனா அவங்க இறப்புக்கு மிக முக்கியமான காரணம் கோவிட் அப்படின்றத விட அவங்க மற்ற பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதாவது ஒருத்தருக்கு வயதானவர், இன்னொரு ஒரு 17 வயது தக்க இளைஞர். இவங்க இரண்டு பேருக்குமே மற்ற வேற நிறைய பிரச்சனைகள் இருந்த காரணத்தினால இவங்களுடைய இறப்பானது ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயதானவர்கள், உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாதவர்கள், குழந்தைகள், இவங்க எப்பயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.